என் தலைவராகிய கடவுளே, உம் பெயரை முன்னிட்டென்னை மீட்டருளும். என் தலைவராகிய கடவுளே, உம் இனிமை பொருட்டென்னை மீட்டருளும். நானோ எளியவன், நானோ வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டது. ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பின் பிரசன்னத்தினாலே ஆட்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற வாஞ்சையோடு அவருடைய வார்த்தைகளை படிக்கிறோம். வார்த்தைகளை படிக்கிற பொழுது அந்த வார்த்தைகள் மூலமாக ஆண்டவர் எங்களோடு பேசுகிறார் என்பதை இந்த வேளையிலே எங்களில் நாம் உணர்ந்து கொள்வோமா? ஆவியை காண்பது அல்ல, பரவச நிலையும் அல்ல. பாருங்கள், உண்மை தன்மையை காணுங்கள். உயிர்ப்பின் நேரடி அனுபவம் அன்று எல்லா சீடர்களுக்கும் கொடுக்கப்பட்டது என்று அந்த அனுபவம் என்னை ஆட்கொள்ள வேண்டும். மானுட மகன் வேதனைகள் பட வேண்டும், துன்புறாமல் உயிர்ப்பு இல்லை என்று அவர்களின் உள்ளத்தை திறந்தார் இயேசு. துன்பத்தைக் கண்டு துவண்டு அறைக்குள் அடங்கி போன சிந்தனை மாறி மீண்டும் நம்பிக்கை விதை அங்கே விதைக்கப்படுகிறது. நற்செய்தி அறிவிப்போம். இந்த அனுபவங்களை பெற்ற திருத்தூதர்கள் நற்செய்தியை உலகெங்கும் பறைசாற்ற அனுப்பப்படுகிறார்கள். ஆம், துவண்டு போன தூக்கி எறியப்பட்ட இறைவாக்கல்ல, மாறாக வாழ்வின் கடவுளை மக்களுக்கு அறிவிக்க வழிகாட்டுவது இந்த உயிர்ப்பின் பிரசன்னம். சங்கடமில்லா வாழ்க்கையும் சுகமான மூட்டையும் சாத்தியமில்லை. துன்பங்களை கண்டு துவண்டு போகாத மனத்திடன் அடைந்தோமென்றால் எந்த சூழலையும் துணிவோடு சவால் கொள்ளுகிற உள்ளத்தை கடவுள் தருவார் என்பதற்கு சான்றாக திருத்தூதர்களுடைய வாழ்வு ஆதியிலே அமைந்திருந்தது. ஆதி கிறிஸ்தவர்கள் வாழ்விலும் அதை காண முடிகிறது. இன்று நாம் அவர்களை பின்பற்றி உயிர்த்த கிறிஸ்துவுக்கு சான்று பகருவோமா? மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்தரலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தரலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அளித்தருளும். என் ஆண்டவரே, என் கடவுளே. உம்.